நம்ம எஸ்பி இன்ஸ்டியூட்டில் ஆரி கிளாஸ் சூப்பராக போய்கிட்டு இருக்கு. அதுவும் ஃப்ரீ கிளாஸ்ன்னா உங்களால் நம்ப முடியுதா? இப்போ நம்ம ஸ்டூடெண்ட்ஸுக்கான மெட்டீரியல்ஸ் தான் பார்க்குறோம். ஃப்ரீ கிளாஸ்ன்றது மெட்டீரியலும் ஃப்ரீயாக கொடுத்துருவாங்கன்னு யோசிக்காதீங்க. கோர்ஸ் மட்டும்தான் ஃப்ரீ, ஓகேங்களா? மெட்டீரியல்ஸ் எல்லாம் நீங்கள் தான் பே பண்ணி வாங்கிக்கணும். ஷாப்பில் வாங்குவீங்கல்ல, அதை நம்மகிட்ட நீங்கள் வாங்கிட்டீங்கன்னா கோர்ஸுக்கு தேவையான மெட்டீரியல்ஸ் வந்து நம்மகிட்ட அவைலபிள் தான், ஓகேங்களா? மெட்டீரியல்ஸோட டீட்டெயில்ஸ் எல்லாம் வந்து ஸ்க்ரீனில் தெரிகிற நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணிங்கன்னா டீட்டெயில்ஸ் எல்லாம் என்னென்ன மெட்டீரியல்ஸ் வரும், எவ்வளோ ப்ரைஸு அப்படிங்கிறது உங்களுக்கு இன்ஃபார்ம் பண்ணுவாங்க. முக்கியமான விஷயம், தமிழ்நாட்டுக்குள்ளே ஃப்ரீ ஷிப்பிங்கில் தான் சென்ட் பண்ணுறோம். நேற்று மார்னிங்கே வந்து ஒரு ஸ்டூடெண்ட்ஸ் வாய்ஸ் மெசேஜ் அனுப்பிச்சிருந்தாங்க. கேட்கும்போது ரொம்ப ஹாப்பியாக இருந்துச்சு. அதில் ஒரு விஷயம் சொல்லியிருந்தாங்க, அது மட்டும்தான் ஏற்றுக்க முடியலை. அது என்ன விஷயம்னு லாஸ்ட்டில் சொல்கிறேன். இப்போ அவங்க என்ன சொன்னாங்கங்கிறத நான் உங்கள் கூட ஷேர் பண்ணிக்கிறேன். மேம், இந்த கிளாஸ் ஜாயின் பண்ணும்போதே உங்ககிட்ட படிக்கும்போது ஒரு விஷயம் சொன்னீங்க. என்னென்னா, மணி மைண்டடாக எதுவுமே செய்யாதீங்க, அது வந்து கண்டிப்பாக நமக்கு சக்ஸஸ் பண்ண முடியாதுன்னு. அந்த விஷயம் என்னை ரொம்ப மோட்டிவேட் பண்ணுச்சு. ரொம்பவே டிப்ரெஷனில் இருந்தே உங்களோட கிளாஸ் ஜாயின் பண்ணி ஒர்க் பண்ண ஸ்டார்ட் பண்ண பிறகு எனக்கு ரொம்ப வந்து மைண்டு ரிஃப்ரெஷிங்காக இருக்குது அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தாங்க. அவங்க என்ன விஷயம் சொன்னாங்கன்னா, கடவுள் மாதிரி நீங்கள் எங்களுக்கு வந்தீங்கன்னாங்க. அது ரொம்ப ரொம்ப தப்பு. அல்லாஹ் ஒருவன் தான். அந்த ஒரு இதுலனா தயவு செய்து யாருமே வச்சிடாதீங்க, அல்லாஹ் பாதுகாக்கணும். ஜஸ்ட்டு உங்களை போல தான் நானும், ஓகேங்களா? எனக்கு தெரிஞ்ச ஒரு கலையை நான் உங்களுக்கு சொல்லிக் கொடுக்குறேன், நீங்கள் கற்றுக்குறீங்க. அதை கொண்டு உங்களோட எஃபெக்டை கொண்டு தான் நீங்கள் வந்து ஏர்னிங்ஸ் பார்க்குறதும் நீங்கள் நெக்ஸ்ட் லெவலுக்கு போகிறதுமே உங்களோட ஹார்ட் ஒர்க்கு தான். அதுக்கும் எனக்கும் வந்து சம்மந்தம் கிடையாது. எனக்கு தெரிஞ்ச கலையை உங்களுக்கு கொடுக்குறேன். இது மூலமாக நீங்கள் நல்லா இருக்கணுங்கிறது தான் என்னோட ஆசையும். நீங்கள் மேலும் மேலும் வளரணுங்கிறது எனக்கு ரொம்ப பெரிய ஆசைன்னே சொல்லலாம். கண்டிப்பாக வந்து நீங்கள் நெக்ஸ்ட் லெவலுக்கு இம்ப்ரூவ் ஆக ஆக என்கிட்ட ஷேர் பண்ணுங்கள். அந்த ஒவ்வொரு மெசேஜையும் படிக்கும்போது எனக்கு அவ்வளோ ஹாப்பியாக இருக்கும். என்னோட ஸ்டூடெண்ட்ஸ் ஒரு ஸ்டூடெண்ட்ஸ் வந்து இன்றைக்கி மந்த்லி ஃபார்ட்டி தௌசண்ட் ஏர்ன் பண்ணிகிட்ருக்காங்க வீட்டில் இருந்தே, ஓகேங்களா? அவங்க வீட்டில் இருந்தே ஃபார்ட்டி தௌசண்ட் ஏர்ன் ஏர்ன் பண்ணிகிட்ருக்காங்க. அவங்களுக்கு வயசு ஜஸ்ட் ஒரு டுவெண்ட்டி ஃபோர் தான் இருக்கும். அந்த பொண்ணு சர்டிஃபிகேட் ஃபங்க்ஷன் வைக்கிறேன்னு சொல்லி என்னை கூப்பிட்ருந்தாங்க. நாங்கள் திருச்சி திண்டிவனம் அவங்க. அந்த பொண்ணுக்காக நான் போய் நேரில் போய் கொடுத்துட்டு வந்தேன். எல்லா ஒர்க்கையும் நான் விட்டுட்டு தான் போனேன். எதுக்காக சொல்கிறேன்னா, நீங்கள் வளர்றதுல தான் எனக்கு ரொம்ப பெரிய சந்தோஷமே இருக்குது. நான் மட்டும் நான் அல்ஹம்துலில்லாஹ் போதும், எனக்கு என்ன தேவையோ அதை அல்லாஹ் கொடுத்துருக்கான், போதும் அல்ஹம்துலில்லாஹ். என்ன மாதிரியே நீங்களும் கஷ்டப்படுறவங்க எல்லாருமே உங்கள் லைஃப்பில் வந்து இம்ப்ரூவ்மெண்ட் ஆகணுங்கிறது என்னோட பெரிய ஆசைனே சொல்லலாம். உங்கள் லைஃப்பில் வந்து எஸ்பிஆர் மூலமாக நீங்கள் வந்து உங்கள் லைஃப் சேஞ்ச் ஆச்சு அப்படின்னா கண்டிப்பாக ஷேர் பண்ணுங்கள். ரொம்பவே படிக்கும்போது ஹாப்பியாக இருக்கும். அதுக்காக தான் சொல்கிறேன். ஸ்டூடெண்ட்ஸுக்கெல்லாம் பேக்கிங் வந்து ரெடி பண்ணி நம்ம சென்ட் பண்ணிகிட்ருக்கோம். இந்த வீடியோ பார்த்துக்கிட்டு இருக்க நீங்களும் இன்னும் ஆரி கிளாஸ் ஜாயின் பண்ணலை அப்படின்னா தாராளமாக ஸ்க்ரீனில் தெரியிற நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள். ரிப்ளைக்கு வந்து அவசரப்படாதீங்க, அவ்வளோ என்கொயரிஸ் இருக்குது. அதனால் பொறுமையாக தான் ரிப்ளை வரும். எல்லாருக்கும் ஒரே டைமில் எங்களால் அனுப்ப முடியலை.
அதனால் கொஞ்சம் பொறுமையாக இருங்க. நாங்களே ஒன் பை ஒன்னாக ரிப்ளை கொடுப்போம், ஓகேங்களா? நீங்களும் கிளாஸ் ஜாயின் பண்ணிக்கலாம். கண்டிப்பாக லேடிஸ் வந்து வீட்டில் சும்மா இருக்காதீங்க. வீட்டு வேலையை முடிச்சுட்டு மிச்சம் நம் டைம் எல்லாமே வந்து நம்ம ஃப்ரீயாக தான் இருப்போம். குழந்தைகளை பார்த்துக்கிறதா இருக்கட்டும், வீட்டு வேலை செய்கிறதா இருக்கட்டும், நம்மளை மிஞ்சிக்க ஆளே இல்லை. அந்தளவுக்கு எந்த டைமில் எந்த ஒர்க்கை பார்க்குறதுங்கிறது நல்லா மைன்யூட்டாக ஒர்க் பண்ணி செ செய்யக்கூடிய ஒரு டேலண்ட் வந்து ஜென்ஸை விட லேடிஸ்க்கு நிறையவே இருக்குது. உங்களுக்கு கிடச்சிருக்க அந்த டைமில் ஒரு two hours two or three hours வந்து நீங்கள் ஸ்பெண்ட் பண்ணாலே போதும். கண்டிப்பாக நீங்களும் வீட்டில் இருந்தே ஒரு ஏர்னிங்ஸ் பார்க்குறதுக்கு கைத்தொழிலை கற்றுக்கலாம், ஓகேங்களா? இந்த வேலையை வந்து நம்ம வீட்டில் இருந்தே பார்க்கும்போது நமக்கு கண்ட சிந்தனையை வந்து யோசிக்கிறதுக்கோ மைண்ட் அப்செட் ஆகுறதுக்கோ தேவையில்லாமல் நம்ம உண்டு நம்ம வேலை உண்டு, நீ யார்கிட்டையும் போய் எந்த புறமும் பேசாமல் தேவையில்லாத வேலைகள் பார்க்காம நம்ம பாட்டுக்கா வாழ்க்கைக்கு ஒரு தேவையான ஒரு ஏர்னிங்ஸை ரெடி பண்ணிக்க முடியும். நம்ம சம்பாரிச்சோன்னா நம்ம குழந்தைகளுக்கு வந்து யாரையும் எதிர்பார்க்காம அவங்க விருப்பப்படுறத வாங்கி கொடுக்கலாம். தயவு செய்து இன்னும் டைம் வீணடிச்சிட்டே இருக்காமல் நீங்களும் ஏதாவது ஒரு கைத்தொழிலை கற்றுக்கோங்க. நான் சும்மா சாதாரணமாக ஸ்டார்ட் பண்ண கைத்தொழில் தான் இன்றைக்கி இந்த அளவுக்கு கொண்டு வந்து ஒரு இன்ஸ்டியூட்டாக உருவாக்கி வச்சுருக்கோம். நம்ம முயற்சி பண்ணால் முடியாதது எதுவும் கிடையாது. அல்லாஹுடைய உதவி கொண்டு எந்த அளவுக்கு வேணாலும் நம்மளால் நம்மளால் முடியும். நம்ம நினச்சோன்னா கண்டிப்பாக எடுத்துகிட்டு போகலாம், ஓகேங்களா? இந்த ஒரு கான்ஃபிடென்ட்டோடு நீங்களும் ஒர்க் பண்ணுங்கள். கண்டிப்பாக உங்கள் லைஃப்லேயும் சக்ஸஸ் ஆவீங்க. மேம், நீங்கள் பேசுகிறது ரொம்பவே மோட்டிவேட்டடாக இருக்குன்னு நிறைய ஸ்டூடெண்ட்ஸ் சொல்லி, உங்களுக்கும் மோட்டிவேட்டடாக இருந்தால் கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, என்னை ஃபாலோ பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.